ஹாய் வியூவர்ஸ், என்ன முல்லைப்பூ அப்டேட்னு சொல்லிட்டு மல்லிச்செடி காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது இன்றைக்கி எடுத்த வீடியோ. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நைட் டைமில் போனனால வந்து இந்த முட்டுக்கள்லாம் பெருசாக பார்க்குறதுக்கே வந்து ஏதோ சீரியல் பல்பு செடி ஃபுல்லாக கட்டி விட்ட மாதிரி இருந்தது. அதனால் இதை கொஞ்சம் கேப்சர் பண்ணேன். இது பக்கத்தில் தான் நான் முல்லைப்பூ செடி வச்சுருக்கேன். அதுவுமே பூத்துருச்சு. நைட்டு போனனால எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த பூ பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதே சமயம் வாசனமும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நார்மலாக நமக்கு ஷாப்பில் கிடைக்கிறதெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அந்தளவுக்கு வாசமும் இருக்காது. ஆனால் இது ரொம்ப வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஈவினிங் வந்து 4 to 5 o'clock பூவை பறிச்சுட்டு நம்ம வாழை இலையில் சுற்றி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சமாக மலரும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா செடி நான் வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருந்தேன். லைட்டாக தான் தளிர் வந்தது. அந்த லைட்டாக தளிர் வந்ததுலேயே வந்து எவ்வளோ மொட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. முல்லைப்பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சீசன். ஆடி மந்த்லாம் வந்து இது நல்லா பீக்கில் இருக்கும். நமக்கு இன்னும் நிறைய தளிர் வந்து நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இனிமே முல்லைப்பூ பொறுத்த வரைக்கும் வளர்க்குறதும் ஈஸி. என்னென்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணணும். நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா நிறைய பூ வரும் நமக்கு. என்னுடைய போன வீடியோக்கள்லாம் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா இலைகளே தெரியாத அளவுக்கு பூலாம் வந்தது, அந்தளவுக்கு இருக்கும். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இனிமேல் இது நிறைய பூக்க ஆரம்பிக்கும். இது மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம மல்லி செடிக்கு என்ன மெயின்டைன் பண்ணுறோமோ அதே தான், அதுக்கு என்ன உரம் கொடுக்குறோமோ அதே உரம் தான். முல்லைப்பூ செடியில் பார்த்திங்கன்னா இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நமக்கு அந்த இலை வந்து பழுப்பு நிறமாக ஆகிட்டு ஒரு மாதிரி மேலெல்லாம் மொட்டு மொட்டாக இருக்க மாதிரி ஒரு இஷ்யூ வரும். அது வந்து டிசீஸு. அந்த மாதிரி டிசீஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பூ நமக்கு சரியாக பூக்காது, செடியுமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் இலைகள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புளிச்ச மோரை ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 3G கரெக்சல் இருக்கு இல்லையா, அதுக்கு கூட மஞ்சள் கலந்து ஒரு 10 mlக்கு வந்து ஒரு 50 ml தண்ணியை கலந்து செடிங்களுடைய இலைகள் மேலெல்லாம் படுற மாதிரி ஈவினிங் டைம் இல்லைனா மார்னிங் டைம் எந்த டைம் ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் அதை பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பி அந்த பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லாமல் செடிங்களுக்கு வந்து நம்ம உரம்லாம் வந்து மல்லி செடிக்கு என்ன கொடுக்குறோமோ அதே மாதிரி முல்லை செடிக்கும் கொடுத்துட்டு வந்திங்கன்னா உங்களுக்கும் வந்து செடி ஃபுல்லாக பூ பூக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.